இந்த பழமொழி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு. எனக்கு ரொம்ப நாளாகவே டவுட்டு, யானை பூனைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, அது பெருசு இது சின்னது. பட் நான் எங்கள் சின்ன வயசில் யானையும் பூனையும் சேர்ந்து கதையாக எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டதில்லை. அப்படி இருக்கும்போது இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சாகவே தெரிஞ்சுது. இப்போ ரீசெண்டாக தான் ஒரு இடத்துல பார்க்கும்போது இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம் பார்க்கும்போது எப்படி மருவி இருக்குன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். யானை பூனைன்றது இல்லை அந்த பழமொழியில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த உண்மையான பழமொழியில் பார்த்தீங்கன்னா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆனை பூ நெய். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால்னா ஆனைக்கு ஒரு காலம் வரும். ஆனா உங்களுக்கு தெரியும் பசு, ஆவின் பால்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆனை. இப்போ இளமை பருவத்தில் நெய் நிறைய எடுத்துக்கணும். நம்ம வந்துட்டு நெய்யில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து நம்ம ஸ்கின்னுக்கு தேவை, ஹேருக்கு தேவை. முக்கியமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இனப்பெருக்க ஹார்மோன்களான பெண்களை பொறுத்தவரைக்கும் ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்டிரோன் சுரக்கிறதுக்கும், ஆண்களுக்கு விந்தணு உற்பத்திக்கு டெஸ்டோஸ்டிரோன் சுரக்கிறதுக்கும் இந்த ஆணை, இந்த நெய், பசுவின் பாலில் இருக்கக்கூடிய நெய் வந்து அதில் இருக்க கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப தேவைப்படும். ஸோ இளமை காலத்தில் அது தேவை. இப்போ ஆனைக்கு ஒரு காலம் இளமை காலம். இப்போ பூனைக்கும் ஒரு காலம் வரும். பூவில் இருக்கக்கூடிய நெய், ஃப்ளவர் பார்த்தீங்களா, புஷ்பம், புய்ப்பம் நம்ம செந்தில் சொல்கிற மாதிரி அந்த பூவில் இருக்கக்கூடிய நெய் வந்து தேன். ஸோ பூனைக்கும் ஒரு காலம் வரும், அதாவது தேனுக்கும் ஒரு காலம் வரும். என்ன காலம்? முதுமை காலம். ஏன்னா தேனில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள், தேன் வந்து சோர் த்ரோட்டுக்கு சூதனிங் எஃபெக்ட் கொடுக்கும், தொண்டை வலி, தொண்டை புண் எல்லாத்துக்கும். இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய சளியை பூரா வெளியே கொண்டு வரக்கூடியது கபமிலக்கி, மியூக்கோலைட்டிக் ஆசிட்னு சொல்லுவோம். வெளியே பூரா வெளியே கொண்டு வரும், சளியை பூரா வெளியே கொண்டு வரும். அதுக்கப்புறம் அந்த தேனில் வந்து நிறைய digestive enzymes, amylase, lipase, protease, நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு எல்லாம் செரிமானம் பண்ணக்கூடிய அந்த என்சைம்ஸ்லாம் தேனில் நிறைய இருக்குது. ஸோ ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டரில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தேனை விட்டு அதில் மிக்ஸ் பண்ணி குடித்தோம்னா செரிமானம் ஆகும். ஸோ முதுமை காலத்தில் தேன் எடுத்துக்கணும். இந்த மாதிரி சளி, செரிமான பிரச்சனை எல்லாம் சரியாகும். அதுதான் பழமொழி, ஆ நெய்க்கு ஒரு காலம் வந்தால் இளமை காலத்தில் எடுத்துக்கணும், பூ நெய்க்கு ஒரு காலம் வரும். பூவில் இருக்கக்கூடிய தேன் என்ற நெய்க்கு ஒரு காலம் முதுமை காலத்தில் அதோட மருத்துவ குணம். ஸோ பாருங்கள், ரெண்டு உணவுப் பொருளோட மருத்துவ குணம் சொல்லக்கூடிய பழமொழியை எப்படி மாற்றி வச்சிருக்கோம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம். எனக்கு உண்மையில இந்த விஷயம் வந்து ஒரு புதிய தகவலாக இருந்தது, அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ இளமை காலத்தில் ஆணை நெய் நிறைய சேர்த்துங்க, முதுமை காலத்தில் மருத்துவ குணம்ல தேனை நிறைய சேர்த்துங்க. நல்ல சிந்தனைகளை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். நன்றி.